நகர்ப்புறங்கள்ல அதிகரிச்சுட்டு வர மக்கள் தொகையாலையும் மாசுபாட்டாலையும் சின்ன அளவுல கார்கள் போக்குவரத்து நெரிசலை குறைக்க ஒரு சிறந்த வழியா இருக்கு. சின்ன சைஸ்ல இருக்க சில கார்களை பற்றி இந்த வீடியோல பார்க்கலாம். முதலாவதா ஹெய்ன்ஹெல் கெபின். இரண்டாம் உலக போருக்கு அப்புறம் ஜெர்மனி கிட்ட அவ்வளவா எந்த வளங்களுமே இல்லை. அப்போதான் இருக்கிறத வச்சு சிக்கனமா எதையும் உருவாக்கணும் அப்படின்னு யோசிச்சிருக்காங்க. அப்படி ஒரு யோசனையால வந்ததுதான் இந்த 3 சக்கர car. 4 சக்கரங்களுக்கு பதிலா 3 சக்கரங்களை பயன்படுத்தி உருவாக்கி இருக்காங்க. ஹெய்ன்ஹெல் 3 வீல்டு காரை ஹெய்ன்ஹெல் ஃபிளக்ஸிக்வர்க் அப்படிங்கிறவர் வடிவமைச்சிருக்காரு. இதே நிறுவனம் தான் பாம்பர் பிளேன்ஸையும் லிக்விட் ஃபியூல்டு ராக்கெட்ஸையும் உருவாக்கி இருக்காங்க. அதோட இரண்டாம் உலக போருக்காக டர்போ ஜெட் பவர் பிளேன்ஸையும் உருவாக்கி இருக்காங்க. ஆனா இதெல்லாம் தயாரிக்க கூடாதுன்னு தடை விதிச்சதுக்கு அப்புறம் சைக்கிள், ஸ்கூட்டர், 3 வீல்டு காருன்னு 1956 வடிவமைச்சு உருவாக்கி இருக்காங்க. இந்த காரோட நீளம் 100.4 இன்ச்சஸும் 53.9 இன்ச்சஸ் அகலமும் 52 இன்ச்சஸ் உயரமும் தான் இருந்திருக்கு. 1958 ஐரிஷ்ல அதிகம் விற்கப்பட்ட கார்கள்ல இதுவும் ஒன்று. ஆனா ஐரிஷோட உற்பத்தி உரிமத்தை தடை செய்ததால மீண்டும் உருவாக்க முடியல. 1960 பிரிட்டிஷும் அர்ஜென்டினாவும் ப்ரொடக்ஷன் லைசன்ஸை வாங்கி 1966வது வருஷம் வரைக்கும் தொடர்ந்து உற்பத்தி செய்துட்டு இருந்திருக்காங்க. இரண்டாவதா பீல் ட்ரிடென்ட். இதுவும் ஒரு மைக்ரோ car தான். பிரிட்டிஷ் ஐலாண்டோட தி ஐல் ஆஃப் மேன் பிளாக்ல 3 மனித கால்கள் இருக்க மாதிரி ஒரு சின்னம் இருக்கு. அதுதான் இந்த காரை விவரிக்குது. ஹெய்ன்ஹெல் கபினுடைய ஸ்மால் வெர்ஷன் இதுன்னு கூட சொல்லலாம். 3 சக்கரங்கள் கொண்ட இந்த கார்ல 2 பேர் அமரலாம். பார்க்க ரொம்ப சின்னதா மேல ஒரு பபுள் இருக்க மாதிரி டாப் இருக்கு. முதன் முதலா 1964 அறிமுகப்படுத்தி இருக்காங்க. அப்போ இதனுடைய அகலம் 31 இன்ச்சஸாவும் 73 இன்ச்சஸ் அகலமாவும் இருந்திருக்கு. அதே வருஷம் இன்னும் கொஞ்சம் மாற்றங்கள் செய்து இன்னும் கொஞ்சம் பெரிதாக்கி வெளியிட்டிருக்காங்க. அதுல ஏற்கனவே இருந்த அகலத்துல 8 இன்ச்சஸ் அதிகரித்து வெளியிட்டிருக்காங்க. 99 கிலோ எடை கொண்ட இந்த car மணிக்கு 28 மைல்கள் கடக்கக்கூடியது. இந்த தொலைவுக்கு 2.8 லிட்டர்ஸ் கேஸ் பயன்படுத்தப்படுது. டைம் மேகசைனோட 50 worst cars list ல இதுவும் ஒன்னா இருந்ததால 1966 இதோட தயாரிப்பு பணி நிறுத்தி வைக்கப்பட்டது. மூன்றாவதா டாடா ஏர்பாட். 19வது நூற்றாண்டினுடைய இறுதியில முதன் முதலா பிரெஞ்சுல தான் இதை தயாரித்து வெளியிட்டிருக்காங்க. 2009 இந்த ஏர்பாடை $10,000 மார்க்கெட்டிங் பண்ணியிருக்காங்க. எக்கோ ஃப்ரெண்ட்லி காரா இருந்ததாலையும் மணிக்கு 124.27 மைல்கள் கொடுக்கறதாலையும் வாங்குறவங்களோட எண்ணிக்கை அதிகரித்திருந்திருக்கு. இதோட அதிவேகத்தால மணிக்கு 49.7 மைல்கள் தான் போகும். டாடா மோட்டார்ஸ் லிமிடெட் 2017வது வருஷம் இதுல சில மாற்றங்களை செய்து 900 கிலோ எடையில வெளியிட்டிருக்காங்க. கம்ப்ரஸ்ட் ஏரை பயன்படுத்தும் இந்த காரோட மாசுல எந்தவித மாற்றமும் இல்லை.
எலக்ட்ரிக் கார்ஸ்ல எந்த அளவுக்கு மாசு வெளிப்படுமோ அதே அளவு தான் இதுலயும் வெளிவருது. ஸ்டீரிங் வீலுக்கு பதிலா ஜாய்ஸ்டிக் பயன்படுத்தி தான் இந்த காரை ஓட்ட முடியும். 1.8 மீட்டர்ஸ் நீளம் மட்டும் இருக்கிறதால 4 பேர் அமர்ந்து போக முடியாது. கூடிய விரைவில் மாற்றங்கள் செய்து சௌகரியமான மாடலை வெளிவிடுவோம் அப்படின்னு டாடா மோட்டார்ஸ் லிமிடெட் அறிவிச்சிருக்காங்க. இறுதியா பி car. வணிக ரீதியா இந்த car சந்தையில கிடைக்குது. ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி காரோட சைஸை குறைச்சு குறைச்சு இந்த மாதிரி கார்ஸை தயாரித்திருக்காங்க. மற்ற காரோட இதை ஒப்பிட்டு பார்க்கும்போது பறவையோட கண் அளவுல இருக்கு இந்த பி car. கற்பனையில நினைக்கும் வடிவத்துல இதை உருவாக்கி இருக்காங்க. இந்த காரோட தயாரிப்பாளர்கள் ஹோண்டா என்ஜினை பயன்படுத்தி அதோட இந்த car மணிக்கு 60 மைல்கள் வேகத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஃபைபர் கிளாஸ் பயன்படுத்தப்பட்டு உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த கார்ல ஒருத்தர் மட்டும்தான் பயணிக்க முடியும். பார்க்க ரொம்ப சின்னதாகவும் அழகாவும் இருக்க இந்த car பார்க்குற அத்தனை பேத்தையும் கவரக்கூடிய அளவுல இருக்கு. இந்த சின்ன அளவுல இருக்கக்கூடிய கார்கள் பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல பகிர்ந்துக்கோங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துங்க.
Subscribe, subscribe, subscribe.